சத்ரபதி சிவாஜியின் பிறந்த நாள், இந்தியாவின் வீரமிகு மன்னன், வரலாறு, முக்கியத்துவம், ஆதாரங்கள்.
பிரகாசமான போர்வீரர் சத்ரபதி சிவாஜி. பிறப்பு பிப்ரவரி 19, 1627.
பிறந்த இடம் சிவனேரி கோட்டை, மகாராஷ்டிரா. ஆட்சி காலம் 1674 1680.
மகுடம் சூடல் கோரனேஷன் சோகஸ்மைலி 6 சூன் 1674.
இறப்பு ஏப்ரல் 3 1680.
சிவாஜியின் குடும்பப் பின்னணி. தந்தை ஷாஜி போன்சே விஜயநகர பேரரசின் ஒரு முக்கிய சேனாதிபதி. தாய் ஜிஜாபாய் சிவாஜியின் மனப்போக்கை உருவாக்கிய வீரத்தாய்.
மனைவிகள்
சாயிபாய், சுரபசுந்தரிபாய், புதல்பாய்,
குன்வர்பாய். பிள்ளைகள்
சம்பாஜி சிவாஜியின் மூத்த மகன், அவரது மரபினைத் தொடர்ந்து ஆட்சி செய்தார். ராஜாராம் சம்பாஜிக்குப் பிறகு மராட்டியப் பேரரசின் மன்னர். சிவாஜியின் தாய் ஜிஜாபாய் சிறந்த அறிவாளியும் இறைநம்பிக்கையுடன் கூடிய பெண்ணுமாக இருந்தார். அவரது வழிகாட்டுதலால் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள் மற்றும் வீரரசர்களின் கதைகள் சிவாஜியின் மனதில் ஆழமாக பதிந்தன. சிவாஜியின் கோட்டைகள் போர்ட்ஸ் ஓப் சிவாஜி. சிவாஜி ஏறக்குறைய 300 கோட்டைகளை கட்டியதாகவும் பாதுகாத்ததாகவும் வரலாறு சொல்கிறது. இவருடைய கோட்டைகளும் இராணுவ உபயோகத்திற்கும் மாறும் வியோகங்களை அமைத்திருந்தது. சில முக்கியமான கோட்டைகள்:
ராயகட் கோட்டை மராட்டிய பேரரசின் தலைநகராக இருந்தது.
பரந்தார் கோட்டை முகலாயர்களுடன் சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்ட இடம்.
சிந்துதர் கோட்டை கடலோர பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்ட.
பன்ஹாலா கோட்டை ஆபக்காலங்களில் சிவாஜியின் பாதுகாப்புக்காக இருந்த இடம். சிவனேரி கோட்டை சிவாஜி பிறந்த இடம். அவருடைய கோட்டைகள் ஒவ்வொன்றும் தனித்துவமான சிறப்புகளைக் கொண்டிருந்தன. ஒவ்வொரு கோட்டமும் உயர்ந்த பாதுகாப்பு, ரகசியப் பாதைகள், வலுவான மதில்கள் கொண்டிருந்தன.
சத்ரபதி சிவாஜியின் வரலாற்று முக்கியத்துவம். சத்ரபதி சிவாஜி இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத போர்வீரர் மற்றும் சிறந்த ஆட்சியாளர்.
இவர் மராத்தா பேரரசை உருவாக்கியவர் என்பதோடு முகலாய பேரரசு, அடிமை அரசுகள் மற்றும் பிரிட்டிஷ் காலனிய ஆட்சியின் ஆரம்ப காலத்திலும் சிறப்பாக எதிர்த்த வீரமிகு மன்னன்.
1.
சிறந்த போர்த்தந்திர நிபுணர், மிலிடேரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
சிவாஜியின் கிளர்ச்சி போர், கியூரில்லா வார்ஃபேர் முறையானது தற்கால இராணுவ யுத்தத்திலும் ஒரு முக்கியமான பயிற்சியாக கருதப்படுகிறது. வனப்பகுதிகள், மலைகள் மற்றும் கோட்டைகளை திறம்பட பயன்படுத்தி எதிரிகளை தோற்கடிக்கக்கூடிய ரணவியூகங்களை அமல்படுத்தினார். 2. நிலையான நிர்வாக கட்டமைப்பு. சிவாஜி அடித்தள நிர்வாக முறையை உருவாக்கியவர். இவருடைய அரசு அஸ்தபிரதான் மண்டலம், ஆஷ்டா பிரதான் மண்டல் என்ற 8 முக்கிய அமைச்சர்களால் நிர்வகிக்கப்பட்டது. இது முற்றிலும் நாட்டின் நலன் கருதி மக்களுக்கே பயன்படும் முறை. 3.
சிவாஜியின் மதச்சார்பின்மை, சமத்துவ ஆட்சி.
சமத்துவ ஆட்சிக்கு அடிப்படை வைத்தார். அனைத்து மதத்தினரும் சமமான உரிமை பெற்றனர். மராத்திய படையில் முஸ்லிம்களும் இருந்தனர். சேக் ஜஹீர், தாஜி சுல்தான் போன்றவர்கள் முக்கிய பதவிகளில் இருந்தனர்.
இஸ்லாமிய பெண்கள் மற்றும் சமயத்தலங்களை மதித்தார். அவரால் எந்த மதத்திற்கும் எதிராக தாக்குதல் நடத்தப்படவில்லை. 4. சிவாஜியின் கடற்படை வளர்ச்சி, நேவல் அச்சீவ்மெண்ட். இந்தியாவின் முதல் சக்தி வாய்ந்த கடற்படை அமைத்தவர் சிவாஜி. ஐரோப்பியர்களின் கடல் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த கடலோர கோட்டைகள் அமைத்தார்.
அவரது கடற்படை வலிமையால் பாசி மற்றும் சிட் என்பவர்களின் கடற்படை தாக்குதல்களை வெற்றிகரமாக எதிர்த்தார்.
சத்ரபதி சிவாஜியின் வெற்றி காவியங்கள். சூரத்தின் படையெடுப்பு, பைட்டல் ஓப் சூரத் 1664. முகலாயர்களின் முக்கிய வர்த்தக மையம் சூரத்தை சிவாஜி தாக்கினார்.
இது முகலாய பேரரசு பொருளாதாரத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது.
இது பிரிட்டிஷ் மற்றும் ஐரோப்பிய வர்த்தகர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
புரந்தர் கோட்டை மோதல், பேட்டில் ஆஃப் பூரந்தர் 1665.
முகலாய அரசின் வீரர்களை தோற்கடித்து சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். சின்காத் போர் வெற்றி, பைட்டல் ஓப் சின்ஹகர் 1670.
தானாஜி மலுசரே என்ற சிவாஜியின் மிகப்பெரிய போர்வீரன் தன் உயிரைப் பணையாக வைத்து கோட்டையை கைப்பற்றினார். இது மராத்தியர்களின் மிகப்பெரிய வெற்றியாகும். 4. கல்யாணி மற்றும் பிஜாபூர் வெற்றி, கான்குவெஸ்ட் ஆஃப் பிஜாப்பூர் கல்யாணி 1677.
தென்னிந்தியாவின் முக்கியமான பகுதிகளை கைப்பற்றினார்.
இது மராத்தியர்களின் தென்னிந்திய ஆதிக்கத்தை உறுதி செய்தது.
சத்ரபதி சிவாஜி வரலாற்று ஆதாரங்கள்.
சிவாஜியின் வீரத்தையும் ஆட்சியையும் பதிவு செய்யும் பல வரலாற்று ஆவணங்கள் உள்ளன. சிவா புராணம், சிவ்பாரத், பரமானந்தா எழுதிய காவியம்.
சிவாஜி மற்றும் ஐரோப்பிய வரலாற்றுக் குறிப்புகள், யூரோப்பியன் அக்கவுண்ட் ஓன் சிவாஜி, மகாராஷ்டிரியசி, மகாராஷ்டிரியன் குரோனிக்கல்ஸ் மற்றும் பாக்வாட் பூரணம்.
சிவாஜியின் இறப்பு மரணத்தின் மர்மம்.
இறப்பு ஏப்ரல் 3, 1680, ராயகட் கோட்டையில். சில வரலாற்று அறிக்கைகள் அவருடைய இறப்பு ஜுவரத்தால் ஏற்பட்டதாக கூறுகின்றன.
சிலரோ அவரை விஷம் கொடுத்து கொன்றதாகவும் கூறுகின்றனர். சிவாஜியின் மரணத்திற்குப் பிறகு அவரது மகன் சம்பாஜி ஆட்சியை ஏற்றார். ஆனால் பின்னர் முகலாயர் அவரை பிடித்து கொன்றனர். அதன் பிறகு ராஜாராம் மற்றும் மராத்திய சத்ரபதிகள் போராடி மராத்திய சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பினர். சிவாஜியின் நினைவு பாரம்பரியம்.
இந்திய இராணுவத்தில் இன் சிவாஜி என்ற கடற்படை தளவாடத்திற்கு அவரது பெயர்.
மகாராஷ்டிராவில் அவரது சிலைகள் மற்றும் நினைவுதலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
சுதந்திர போராட்ட வீரர்கள் சிவாஜியின் வீரத்தை தூண்டுதலாக எடுத்தனர்.
முடிவுரை. சத்ரபதி சிவாஜி ஒரு மன்னராக மட்டுமல்ல, போர்த்தந்திர நிபுணராகவும் மக்கள் தலைவராகவும் திகழ்ந்தார். அவரது ஆட்சி முறைகளும் போர்த்தந்திரங்களும் இன்றும் பல தளங்களில் பயன்படுகின்றன.
சிவாஜியின் வீரத்தை என்றும் நினைவில் கொள்ளுவோம்.
இந்த கட்டுரையை பகிர்ந்து சிவாஜியின் புகழை உலகம் முழுவதும் பரப்புங்கள்.